ஆண்டாள் திருவரங்கனைத்தான் திருமணம் செய்து கொள்வேன்னு சொல்றாங்க. அதுக்கு பெரியாழ்வார் இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. கோதையின் மனதை மாத்த முயற்சிக்கிறாரு. நான் திருவரங்கனுக்குத்தான், அவர் இல்லாமல் மனிதனுக்கு மனம் முடித்தால் என் உயிரை மாய்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல ஒன்றும் பேச முடியாதனால பெரியாழ்வார் அங்கிருந்து போயிடுறாரு. ஆண்டாள் திருவரங்கனையே நினைச்சு எதுவும் சாப்பிடாமல் உடலில் வெப்பம் அதிகரிச்சு உடல் மெலிந்து அவர்களோட கையில் வளையல் கூட கழண்டு விழுகும் அளவிற்கு ஆயிட்டாங்க. பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு தந்தை மட்டும் இல்லை, ஒரு தாயும் தான். அதனால ஆண்டாள் அப்படி இருக்கிறத பெரியாழ்வாரால தாங்கிக்க முடியல. கோதை கிட்ட போய் அமர்ந்து, குழந்தாய், நீ ஏன் இப்படி இருக்க? உன் மனசு சரியானும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆண்டாள் எனக்கு நூத்தி எட்டு திவ்ய தரிசனங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பெரியாழ்வார் வட திருப்பதியிலிருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இல்ல, எனக்கு ஸ்ரீரங்கத்துல இருந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பெரியாழ்வார் ஸ்ரீரங்கத்துல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்க கேட்க ஆண்டாள் கண்களில் கண்ணீர் தார தாரையாக பெருகியது. அப்படியே மனமுருகி திருவரங்கள் இருக்கும் திசையை நோக்கி விழுந்து வணங்குறாங்க. ஆண்டாளோட காதல் பக்தியா மாறிடுச்சுன்னு பெரியாழ்வார் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா திருவரங்களோட முடிவு என்னன்னு யாருக்கு தெரியும்?